அனைவருக்கும் வணக்கம். tamilnadu சட்டமன்றம் இது நூற்றாண்டு காண்கிற tamilnadu சட்டமன்றம். தற்போது இந்த நிதியாண்டுக்கான நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டு துறை வாரியான மானிய கோரிக்கைகள் தாக்கல் செய்யப்பட்டு வருகிறது. இதிலே இந்த சட்டமன்றத்திலே பிரதான எதிர்க்கட்சியான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவராக மக்களுடைய பிரச்சனைகளை ஒவ்வொரு நாளும் மக்கள் மன்றத்திலே சட்டமன்றத்திலே எடுத்து வைத்து அதற்கு தீர்வு காண முயற்சிக்கிற புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா edapadiyar அவர்கள் அவையின் முன்பாக பேரவையிலே எழுப்புகின்ற கேள்விகளுக்கு ஆளுகிற தரப்பில் இருந்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எந்த பதிலும் கூறாமல் கலகம் விளைவித்து பிரதான எதிர்க்கட்சியை வெளியேற்றுவதிலே தான் அவர்கள் அக்கறை செலுத்துகிறார்கள். இதை பார்க்கிற போது கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்வார்கள், சட்டியிலே இருந்தால்தானே அகப்பலே வரும் என்பதை போல இந்த 4.5 ஆண்டு காலம் இந்த அரசு மக்களுக்கு ஏதாவது செய்திருந்தால் அதை பற்றி அவர்கள் கூற முடியும். ஆனால் இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, இன்றைக்கு விலைவாசி உயர்வு, போதைப்பொருள் நடமாட்டம், பாலியல் வன்கொடுமை போன்றவையெல்லாம் மக்களிடத்தில் மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி கொலை நடுங்க செய்கிற ஒரு நிகழ்வை இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். வேதனையோடு அதை ஒவ்வொரு நாளும் நாம் எதிர்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் அவையிலே மக்களுடைய முக்கிய பிரச்சனைகளை எழுப்புவதற்கு முயற்சித்தால் ஒன்று அதற்கு அனுமதி மறுக்கிறார்கள். அதை போராடி அவையின் கவனத்திற்கு கொண்டு வந்தால் அதை நேரடியிலே துண்டிக்கின்றார்கள். அதற்கு பதில் கூறுவதற்கு பதிலாக எதிர்க்கட்சி தலைவர் தலைமையிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களை வெளியே அனுப்பிவிட்டு நையாண்டியும் நக்கலும் செய்கின்றார்கள். இது எப்படி ஜனநாயகத்தினுடைய ஆரோக்கியமான நடவடிக்கையாக எடுத்துக்கொள்ள முடியும்? சட்டப்பேரவையிலே மக்கள் பிரச்சனையை பற்றி விவாதிப்பதற்கு நேரம் இல்லை என்று சொன்னால் பிறகு எதற்கு நேரம் இருக்கிறது? ஆளுகிற அரசை பாராட்டுவதற்கும் தாலாட்டு பாடுவதற்குமாக நேரம் இருக்கிறதா? எங்களிடத்தில் புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் அனைவரும் கடைசி அந்த பதிவு வரை, நிமிடம் வரை மாண்புமிகு அமைச்சர்கள் பதில் சொல்லுகிறதை கேட்டு மக்களுக்கு அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள், என்ன திட்டம் தருகிறார்கள், அது மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய திட்டங்களா, மக்களுக்கு சென்றடையக்கூடிய திட்டங்களா, இல்லை வெற்று அறிவிப்புகளா என்பதையெல்லாம் கூர்ந்து கவனிப்பதற்கு எங்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதன்படி உட்கார்ந்து நாங்கள் கேட்டால் அவர்கள் வசைப்பாடுவதிலேயே தங்களுடைய நேரத்தை செலவிடுகிறார்கள், பாராட்டுவதிலே நேரத்தை செலவிடுகிறார்கள். உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். இங்கே tamilnadu சட்டமன்ற பேரவை நடவடிக்கைகள் செயலக வெளியீடு என்கிற இந்த புத்தகம் இது நூலகத்திலே இருக்கிறது. இது ஒவ்வொரு ஆண்டும் பேரவையிலே ஒவ்வொரு நொடி பொழுதும் மாண்புமிகு அமைச்சர்கள், முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள், ஆளுகிற சட்டமன்ற உறுப்பினர்கள், எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள், தோழமை சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருடைய அந்த பேச்சுக்களும் பதிவாக ஆவணமாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அப்படியானால் அமைச்சர் பெருமக்கள் பதில் சொல்லுகிற அமைச்சர்களும் முதலமைச்சர் அவர்களும் அந்த பொறுப்பை உணர்ந்து ஆதாரத்தோடு சொல்ல வேண்டும் என்பது அவையினுடைய விதியாக இருக்கிறது. ஏனென்றால் இது வருகிற தலைமுறையை வழிகாட்டக்கூடிய ஒரு வரலாற்று ஆவணமாக இது பாதுகாக்கப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர்கள் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை அவர்கள் சட்டமன்றத்திலே பதிவு செய்வதிலே தான் அவர்களுக்கு நேரம் இருக்கிறது. மக்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அவர்களுக்கு நேரம் இல்லை. கச்சத்தீவு பிரச்சனைக்கு இப்போது தீர்மானம் கொண்டு வருகிறார்கள், மொழி பிரச்சனைக்கு இப்போது தீர்மானம் கொண்டு வருகிறார்கள். ஆனால் கச்சத்தீவு பிரச்சனையை 50 ஆண்டு காலம் போராடுவதற்கு யார் காரணம்? அதெல்லாம் இந்த மக்களுக்கு தெரியாதா? இப்போது மொழி பிரச்சனை என்று ஒன்றை கொண்டு வருகிறார்கள். இப்போது தொகுதி வரையறை என்று எந்த அறிவிப்பும் வெளியிடாத சூழ்நிலையிலே மொழி பிரச்சனை என்று சொல்லுகிறார்கள். 100 நாள் வேலைக்கு கண்மாய் வேலை என்று கிராமத்திலே சொல்லுகிற அந்த அடிப்படை மக்களுக்கு சம்பளம் கொடுப்பதற்கு இந்த அரசுக்கு மனமில்லை. கேட்டால் பிறர் மீது பழியை சுமத்துகிறார்கள். நீங்கள் தானே முதலமைச்சர், நிதி அமைச்சரை கூப்பிட்டு, நிதி செயலரை கூப்பிட்டு எப்போது வேண்டுமானாலும் நமக்கு பணம் வரட்டும், முதலில் நிலுவையில் இருக்கிற சம்பள தொகையை வழங்குங்கள் என்று சொல்வதுதானே மக்கள் மீது அக்கறை உள்ள, உண்மையான அக்கறை உள்ள ஒரு முதலமைச்சர் என்று மக்கள் பார்ப்பார்கள். ஆக மக்கள் பிரச்சனையை பற்றி பேசுவதற்கே நேரம் ஒதுக்கவில்லை என்று சொன்னால் பின்பு எதை பற்றி சட்டமன்றத்திலே விவாதிப்பது? ஆகவேதான் இன்றைக்கு சட்டமன்றத்திலே ஜனநாயகம் எங்கே போனது? மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக, மக்கள் பிரச்சனைகளை முன்வைப்பதற்காக அவர் போராடி கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய அந்த கருத்தை அவையிலே முன்வைப்பதற்கு தொடர்ந்து ஸ்டாலின் திமுக அரசு சர்வாதிகாரத்தை கடைபிடித்து சர்வாதிகாரத்தோடு ஆணவத்தோடு அவர்கள் செயல்படுகிறார்கள். ஜனநாயகம் tamilnadu சட்டமன்றத்திலே இன்றைக்கு கேள்விக்குறியாகி இருப்பதை தமிழ்நாட்டு மக்கள் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே சட்டமன்றத்திலே ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் மக்களுக்கான பிரச்சனைகளை தீர்வு காண்பதற்கும், மக்களை பாதுகாக்கின்ற சட்டங்கள் இயற்றுவதற்கும், மக்களை ஏமாற்றுகின்ற வகையிலே தீர்மானம் போடுவது முக்கியம் அல்ல. மக்களை காப்பாற்றுகின்ற தீர்மானங்களை, பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்கிற தீர்மானங்களை சட்டமன்றத்திலே கொண்டு வருவதற்கு மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழ் ஐயா edapadiyar அவர்கள் மீண்டும் முதலமைச்சர் அரியணையில் அமர வேண்டும் என்கிற அந்த சூளுரையோடு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள